இந்த வீடியோவை வழங்குவோர் குடியிலிருந்து விடுபட சென்னை ஜீவன் கேர். தொடர்புக்கு nine zero two five nine one two three four five nine double four five nine five six seven eight nine. Hi, hello, வணக்கம் and welcome to kalakkalcinema viewers. இன்னைக்கு இப்போ நம்ம cinema நியூஸ்ல ரெண்டு சூப்பர் நியூஸ் வந்து பார்க்க போகிறோம். அதில் ஃபர்ஸ்ட் நியூஸே Shankar பற்றின Mudhalvan two பற்றின நியூஸ் பார்த்திருந்தாங்க. ஸோ Mudhalvan அப்படிங்கிற ஃபிலிம் வந்து என்ன Shankar ஓட அஞ்சாவது ஃபிலிம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ Shankar ஓட ஸ்டார்டிங் ஃபிலிம்லேருந்து இப்போ வரையும் எல்லாத்துலேயும் ஒரு பெஸ்ட் வந்து கொடுத்துட்டே இருக்காரு. அதில் எஸ்பெஷலி Mudhalvan அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். அந்த டிராஃபிக் ஜாம் சீன் ஆகட்டும், அந்த இன்டர்வியூ சீன் ஆகட்டும், இது வந்து ஒரு நாள் முதலமைச்சர் அப்படிங்கிற சீன் ஆகட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரையும் எப்போ பார்த்தாலும் சலிக்காத ஒரு ஃபிலிம் தான். ஸோ அதே மாதிரி Mudhalvan two எப்படா வரும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆக்சுவலி வந்து Mudhalvan ஸ்கிரிப்ட் வந்து Rajinikanth ஸ்கிரிப்ட் தான். பட் சில பல சேஞ்சஸ்லாம் பண்ணிட்டு அதை அப்படியே Arjun ஐ பண்ண வச்சாங்க. Arjun வந்து அது வேற லெவலில் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ Mudhalvan two வந்து எப்படா வரும்னு சொல்லிட்டு எல்லாருமே காத்துட்டு இருந்த இந்த டைம்ல Arjun ஏ வந்து அதை பற்றின ஒரு நியூஸ் வந்து டப்பால்னு போட்டு உடச்சிருக்காரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Mudhalvan two வந்தால் நல்லா தான் இருக்கும், பட் எனக்கு என்னமோ Shankar Mudhalvan two எடுப்பார் அப்படின்னு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் indian 2 அந்த மாதிரி எடுத்துட்டு இருக்காரு இல்லையா, ஸோ அது ட்ராப் ஆயிடுச்சு அப்படின்னு பேசப்பட்டாலும் indian 2 வந்து எடுக்கிறதுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கலாம். அதே மாதிரி Mudhalvan two கண்டிப்பாக எடுப்பாங்க, Arjun சார் தான் நடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன். நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க? Mudhalvan two வந்தால் எப்படி இருக்கும்? ஸோ நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, Mudhalvan டூவில் Vijay நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை பற்றின உங்களுக்கு கருத்துக்கள்லாம் என்னென்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு செஞ்சிருங்க. இதை வந்து நெக்ஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெக்ஸ்ட் நியூஸ் சூப்பரான நியூஸ் தான். சூர்யா jyothika காம்பினேஷன் எப்பவுமே பட்டையை கலப்புங்க. அதே மாதிரி jyothika karthi பாரு வந்து கண்டிப்பாக பட்டையை கலப்பீங்க. எப்படியும் கொழுந்தனார் தானே. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் ஒரு படத்தில் இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அண்ட் இப்போ ரீசெண்ட் டைம்ஸ் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, karthi வந்து அந்த படத்தோட போஸ்டரை ட்விட்டர் பக்கத்தில் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் அப்படியே வந்து பயங்கரமாக ஷேர் பண்ணி ஹாப்பியாக வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் அதை பற்றி karthi கேட்டப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட அண்ணி வந்து எனக்கு அப்போலேருந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஆக்ட்ரஸ், அண்ட் இப்போ அவங்களோட வந்து நான் நடிக்கிறேன். அதாவது ரெண்டு பேரும் வந்து பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் நடிக்கிறாங்களா. ஸோ இந்த படத்தோட கதை என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் வருது, அந்த ப்ராப்ளம் வந்து குடும்பமே வந்து எப்படி வந்து சமாளித்து தப்பிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் கதை. ஸோ ரொம்ப யதார்த்தமான கதையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக படத்தில் த்ரில்லிங்கும் எமோஷன்ஸும் அதுக்கப்புறம் அந்த யதார்த்தமும் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, jyothika Karthikeya சூப்பர் காம்பினேஷன். இன்னொருத்தர் வேற ஆட் ஆயிருக்காரு. எஸ், சத்யராஜ் தான் வந்து இவங்க ரெண்டு பேத்துக்கு வந்து அப்பாவா நடிக்க போறாங்க. ஸோ காம்பினேஷனே பயங்கரமாக இருக்கு, படமும் சூப்பராக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல தெரிவிச்சுட்டு இந்த ரெண்டு நியூஸ் உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் கலக்கல் சினிமா ஸ்டேஷன் அவங்க தட்டிடுங்க. Until then, Tata bye, take care, Swathi Krishnan.